பட்டி.
ஐயோ சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, சித்தி செத்தது காரணமே நீங்க தானா?
என்னங்க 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 என்னங்க, அவரை அடிக்காதீங்களே, அவர் அடிக்காதீங்க. என்ன ஐயா ஐயா ஐயா, ஐயோ ஐயோ.
இந்த அமுக்கு அமுக்குறீங்களே சொந்தக்கார சித்தப்பா.
சுத்தி வளைச்சு சொந்தக்காரன்னு சொன்னீங்க, காசிக்கு போறேன்னு சொன்னீங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குவீங்கன்னு பார்த்தா 6 மாசம் தங்கிட்டீங்களா படுபாவிடா.
இப்படி பெரிய உருவமா இருந்துகிட்டு போய் மட்டும் சொல்லாதீங்க. என்னங்க, நாம வந்து 5 மாசம் 20 நாள் தான் ஆச்சு, இன்னும் 10 நாள் இருக்கு.
இருக்குதா? பொட்டி எடுத்துட்டு வாடி உள்ள.
அப்படியே இன்னும் நீங்க 10 நாள் இங்க தங்கினீங்கன்னா பட்டை அடிச்சிட்டு சட்டியை தூக்கிட்டு தெருவில் போக வேண்டியதான்.
பட்டை அடிக்கணும்னா பர்மிட் வேணும் தெரியுமா?
இந்த வயசுல தேவையா?
ஏன்னா உங்களுக்கு சோறு பொங்கி போட்டே நான் பாதியா இழைச்சிட்டேனடா.
சித்தப்பா இதுக்கு மேல இருக்க கூடாது. இருந்தா பெருமாள் கோயில்ல தான் குடியிருக்கணும். ஏன்னா பெரிய பெரிய கதவு. சித்தப்பா இன்னும் நாங்க 3 மாசம் இருந்தா உங்க உடம்புக்கு சிரமம் கிடையாது, காசும் மிச்சம்.
காசு எப்படிடா மிஞ்சம்?
சித்தப்பா எனக்கு சட்டை தைக்கணும்னா 1.5 மீட்டர் துணி எடுத்து கொடுத்தா போதும். உங்களுக்கு 3.5 மீட்டர் கேட்பான். நான் ரிக்ஷால போகணும்னா 1 ரூபா கேட்பான். உங்களுக்கு ரிக்ஷாவே வரமாட்டான், ஆட்டோ ரிக்ஷா தான், அதுவும் அதிகமா கேட்பான். நாளையும் யோசனை பண்ணுங்க.
மரியாதை கெட்டு போவோம். போட
போறையா போறையா போறேன்டா டேய் அப்படின்னு சொல்லிடுவேன். பெரிய மனுஷனா இருக்கிறேன்னு தான் பாக்குறேன். நீ என்ன எனக்கு சாப்பாடா போட்ட? நேத்து காலையில ஒரு தோசை சுட்டு கொடுத்தியே, உன் பொட்டு சைஸுக்கா ஒரு தோசை சுடுவ?
தோசை கிடக்குதுங்க, அது கூட ஒரு சட்னி வச்சாங்களே, சட்னி அது ஒரே உப்பு.
நெஞ்சு கட்ட வந்துங்க, நெஞ்சு கட்ட வந்துங்க.
என்னங்க இவ்வளவு நாள் சோறு போட்டவனே காரி துப்பிட்டோம், பசிக்குது வேற. இப்ப எங்க போறது?
ஒண்ணும் கவலைப்படாதடி, வேண்டாத அந்த காரங்க விலாசம்லாம் என்கிட்ட நிறைய இருக்குது.
அது நல்ல விலாசமா பாருங்க.
இந்த வீடு அருமையான வீடு.
ஐயா, இவ்வளவு பெரிய வீடா இருக்கே, இதான் உன் மாமா வீடு?
ஆமா, இதுதான் இந்த வீடுதான்.
எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குப்பா.
அந்த பேப்பர் படிக்கிறாரே அவர் தான் எனக்கு மாமா.
இங்கிலீஷ் பேப்பர் படிக்கிறாரு.
அவர் படிக்கிறாரா படம் பாக்குறாரா? கிட்டத்துல போய் பார்ப்போம். இவர் இருக்கிறாரே எங்க அம்மாவுடைய மச்சினிச்சினுடைய சகலப்பாடி வீட்டுல பொண்ணு எடுத்தாங்களே, அவங்க தான் எனக்கு சித்தி. அந்த சித்தியினுடைய ஒண்ணு விட்ட தங்கச்சியை தான்.
ஐயோ, எனக்கே குழப்பமா இருக்கு. இப்ப ஒண்ணு அவருக்கு ஞாபகம் இருக்குமா?
என் சாமர்த்தியத்தை அங்க வந்து பாரு. வா. மாமா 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 மாமா, என்ன மாமா இப்படி இருக்கிறீங்க? உடம்ப பத்திரமா பாத்துக்க கூடாதா? ஐயோ உடம்பெல்லாம் உடஞ்சு போச்சு. நீங்க சவிக்குமா? அத்தை சவிக்குமா? காளை மாடு கல்லு போட்டுருச்சா?
பசுமாடு
பசு மாடு. மாமா பார்த்த சந்தோஷத்துல வார்த்தையெல்லாம் உளருது. ஏன் மாமா இப்படி இருக்கிறீங்க?
தம்பி, நீ யாரு? விலாசம் தவிர இங்க வந்துட்டியா?
என்ன மாமா என்ன தெரியல? நான் தான் முண்டியம் பார்க்க முனியம்மாவுடைய மகன்.
முனிமாவா?
இந்த ராமசாமி கொண்டாட்டி. ராமசாமி தான் எனக்கு அப்பா.
எனக்கு மாமா.
அதானே ராமசாமி கந்தசாமி மகன்.
யார் ராமசாமி? சாமி யாரு?
என்ன மாமா இவ்வளவு தூரம் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குது? 10 வருஷத்துக்கு முன்னால படவெட்டு கல்யாணத்துக்கு நீங்க வந்திருந்தீங்க. அப்ப நான் சின்ன பையன். கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி இருந்த ஆத்துல நீங்க கோவணத்தை கட்டி குளிச்சுக்கிட்டு இருந்தீங்க. நான் ஒரு கோழி இறங்க எடுத்துட்டு வந்து உங்க காதுல விட்டு ஆட்டினேன். உடனே உங்களுக்கு கோவம் வந்து என்ன ஆத்துல தூக்கி போட்டீங்க. ஞாபகம் இல்ல?
ஆமா, அப்ப நீ சின்ன பையனா கருப்பா இருந்த.
ஆமா மாமா, வெயில்ல விளையாண்டு விளையாண்டு கருத்துட்டேன். நான் வயசுக்கு வந்த உடனே வீட்டுக்குள்ளேயே இருடா, காலம் கெட்டு கிடக்குதுன்னு எங்க அம்மா சொல்லிட்டா. வீட்டுக்குள்ளவே இருந்து இருந்து சிறப்பாயிட்டேன்.
அப்ப மறுபடியும் வெயில்ல அலைய ஆரம்பிச்சிட்டியா, கருப்பாயிட்டா என்ன பண்ணுவ?
அதை நினைச்சுதான் நான் இங்க வந்துட்டேன் தங்கலாம்னு. போடி பொட்டியை வச்சுட்டு குளிச்சுட்டு வா, ரெண்டு பேரும் சமையல போய் சாப்பிடுவோம். மாமா நீங்க சாப்பிட்டுருப்பீங்க இல்லையா?
என்னங்க?
என்ன மீனாட்சி?
அத்தடி உனக்கு சித்திடி.
அத்தை, சின்னம்மா, உங்க லட்சுமிகரமான முகத்தை பார்த்து எவ்வளவு நாளாச்சு.
எங்க இப்படி வந்தீங்க?
அத்தை, எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆச்சு. இது வரைக்கும் குழந்தையே இல்ல. எல்லாரும் சொன்னாங்க காசிக்கு போயிட்டு வந்தா நல்லதுன்னு. சரிதான்னு லோக்கல் ட்ரெயின்ல ஏறி புறப்பட்டு வந்துகிட்டு இருந்தோம். இந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி மெயில்ல மாறணும். இறங்கி நிக்கும் போது ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. இப்பதான் நம்ம வீட்டுல கல்யாணம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. இவ்வளவு தூரம் வந்துட்டு நாம மாமா கிட்ட விசாரிக்காம போனா மாமா வருத்தப்படுவாங்களே அப்படின்னு வந்துட்டா. மாமா கல்யாணம் எல்லாம் நல்லா நடந்துச்சுல்ல?
நல்லபடியா நடக்கும்
அப்படியா? எங்க புது பொண்ணு? தங்கச்சி தங்கச்சி புது பொண்ணு தங்கச்சி தங்கச்சி. ஐயோ, இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வர கொடுத்து வச்சிருக்கணுமா. மாமா கூட ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கணும். தங்கச்சி, நான் உனக்கு அதிகம் சொல்ல தேவையில்லை. உன் கல்யாணத்துக்கு நாங்க வரல, நீ வருத்தப்படாத. இருந்தாலும் புகுந்த வீட்டுக்கு பெருமையை தேடி தர வேண்டியது உன்னுடைய பொறுப்புமா. அப்பத்தாம்மா எனக்கு மதிப்பு, அப்பத்தான் எனக்கு மதிப்பு.
பாக்குறதுக்கு மதுரை மீனாட்சி ஆட்டம் இருக்கேன். என்னம்மா, உங்க மருமகளுக்கு என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. என்ன மாதிரி ஒரு கண்ணு.
ஏமாடி, அவ என் மருமக இல்ல, வேலைக்காரி.
வேலைக்காரியா? நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். வேலைக்காரி இப்படியா இருக்கிறது? ஒட்டு போட்ட புடவை கட்டி தலைக்கு எண்ணெய் இல்லாம பரட்ட தலையால இருக்கணும். இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. என்னது?
காஃபி ஐயாவுக்கு.
யாருக்கு? மாமாவுக்கா? கண்டதை கொடுக்காத, அவருக்கு ஏற்கனவே சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கு. போய் ஹார்லிக்ஸ் கொண்டா. நில்லு, கொண்டாந்ததை ஏன் கொண்டு போற? சீக்கிரம் கொண்டா. வேலைக்காரி. நான் அடியில அடுப்பு இருக்கா? இப்படி கொதிக்குதே. சீக்கிரம் குடிக்கலன்னா கிடைக்காது.
தம்பி.
என் பேர் கோபால மாமா.
கோபால், காஃபிய ஆத்திரமா சாப்பிடாத, ஆத்தி சாப்பிடு.
தவராசத்து இல்ல மாமா, ஆத்த முடியாது. வேணா ஊத்தி சாப்பிடுறேன்.
ஓ இஷ்டம்.
அம்மா சொல்லக்கூடாது, நல்லா இருக்கு.
அத்தை
அத்தையா? அடே என் தங்கச்சி, இந்த என் தங்கச்சி.
என்னம்மா பாக்குற? இவங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரதான்.
தங்கச்சி, உன் புருஷன் இருக்கிறானே, அவன் தொட்டியில படுத்துக்கிட்டு புட்டி பால் குடிக்கிற காலத்துல இருந்து எனக்கு தெரியும். நான் தான் ஆட்டி விட்டேன். இப்ப அவன் எங்கம்மா?
ஆபீஸ்க்கு போயிருக்காரு.
ஆமா, என்ன ஒரு தலை குறையுது?
எனக்கு இருக்கிறது ஒரு தலை தானடா.
அது இல்ல மாமா, சங்கருடைய தம்பி மோகன் ஒருத்தர் இருப்பானே, அவன் எங்க? அவன் எனக்கு ரொம்ப இஷ்டம். கூப்பிடுங்க மாமா, பாக்கலாம்.
வீட்டுல இருந்தா தானடா கூப்பிடுறதுக்கு.
ஏன் மாமா காலேஜுக்கு போயிருக்கானா?
இல்லடா, காணாம போயிட்டான்டா.
காணா போயிட்டானா? மாமா, கையில இருக்கிற பைய காணா போலாம், ஆனா பையன் காணா போக கூடாது மாமா.
டேய், உனக்கு எதுக்குடா தத்துவம் எல்லாம்? பொட்டி எடுத்துட்டு போய் வச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு போ.
சரி மாமா.
டேய், என்ன கொடமா கூஜாவா?
குடம் சைஸுக்கு ஒரு கூஜா மாமா. காசிக்கு போறேன்ல, தண்ணி கொண்டாந்தா விக்கலாமேன்னு எடுத்துட்டு போறேன்.
பக்திய கூட வியாபாரம் பண்றியாடா?
அப்பதானே மாமா ரயில் செலவெல்லாம் சரி கட்ட முடியும். கோக்கி குளிச்சுட்டு சாப்பிடலாமா?
வாங்க.
வா. ஏண்டி உனக்கு அறிவு இருக்குதா?
இப்பதான் தெரியுமா?
உங்க அப்பனுக்கு இல்லைன்னு எனக்கு அப்பவே தெரியும், உனக்கு இல்லைன்னு இப்பதானே தெரியுது. ஏண்டி உன்னை யாரடி இத்தனாம் தேதி நாங்க காசிக்கு போறோம், இத்தனாம் தேதி நாங்க காசிக்கு போறோம்னு சொல்ல சொன்னது? நேற்று ராத்திரி அந்த கணக்கு பிள்ளை வந்து, தம்பி நாளைக்கு தான் நாள் நல்லா இருக்குது, நாளை கழிச்சு அம்மாவாசை, அதுக்கு அடுத்த நாள் பாட்டி அம்மை, அதுக்கு அடுத்த நாள் குமரி அம்மை, அதனால நாளைக்கே புறப்படுங்கன்னு சொல்றாங்க. தவளை வாயால கட்ட மாதிரி ஆயிப்போச்சு.
சும்மா எப்ப போறீங்க எப்ப போறீங்கன்னு கேட்டாங்க, பேச்சுக்கு சொன்னேன்.
என்னடி ஒரு பேச்சுக்கு சொன்னேன் ரெண்டு பேச்சுக்கு சொன்னேன்னு? அடாடாடாடா, எப்பேற்பட்ட பங்களா, எப்படி சாப்பாடு, தெரிஞ்சு 3 வேளை, தெரியாம எத்தனை வேளை. நம்ம என்ன உண்மையிலேயேவா காசிக்கு புறப்பட்டோம்?
நீங்க ஒண்ணு பாருங்க, தூக்கத்துல கூட தப்பி தவறி இனிமே காசிக்கு போறேன்னு சொல்ல மாட்டேன். இந்த வீட்டை விட்டு போகாம இருக்கிறதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்களேன்.
யோசனை உனக்கு வாத நோய் வந்துருச்சுன்னு சொல்லுவோம்.
எனக்கு தான் வரணும், உங்களுக்கு வரக்கூடாத.
உனக்கு அறிவு இருக்குதா? எனக்கு வாத நோயின்னு சொன்னா உடனே கொண்டு போய் ஆஸ்பத்திரியில படுக்க வச்சிருவாங்க. அப்புறம் விருந்துக்கு பதில் மருந்தாத்தான் கிடைக்கும். என்ன செய்யலாம்?
தம்பி வரலாமா?
வாயா பேசிக்கிட்டானே இருக்கிறான்.
அடடே, புறப்பட்டீங்க போல இருக்குதே. இந்தாங்க டிக்கெட். ரொம்ப கொடுத்து வச்சவங்க, இந்த வயசுல நீங்க காசிக்கு புறப்பட்டீங்களே. நானும் 40 வருஷமா பாக்குறேன் காசிக்கு போகணும்னு, முடியலீங்களே.
கணக்கு பிள்ளை, இத முன்னாடியே என்கிட்ட சொல்லப்படாதா?
என்ன தம்பி, என்னப்பா என்ன?
ஒண்ணும் இல்லைங்க, இந்த பக்கத்துல இருதயம் வலிக்குது.
இருதயம் இடது பக்கமெல்லாம் இருக்கு.
எனக்கு அப்பப்ப வலது பக்கம் வரும். கணக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த டிக்கெட்டு.
என்ன?
உன் ஆசையை ஏன் கெடுப்பானே, நீ ஏன் காசிக்கு போயிட்டு வந்துரு.
ஆமாங்க, எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. நானே காசிக்கு போயிட்டு வந்துடுறேன் உங்க சம்சாரத்தை கூட்டிக்கிட்டு.
என்ன சொன்ன?
இல்லைங்க, உங்க சம்சாரத்துக்கு ஒரு பாதுகாப்பா என்ன அனுப்பிக்கிறீங்களான்னு நினைச்சேன்.
மூஞ்சி பெரிய பயில்வானு, எனக்கு பாதுகாப்பு போனா சம்சாரத்தை கூட்டிட்டு போயேன்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்களே.
அப்ப நீ காசியே பார்க்க போறதில்ல.
இந்தாங்க டிக்கெட், ரயில்வே டைம் ஆச்சு, உடனே புறப்படுங்க. நானே வந்து வழி அனுப்பி வைக்கிறேன், புறப்படுங்க.
விட மாட்டார் போல் இருக்கு.
சார். ஆமா, நீங்க யாரு?
I am mister Chidambaraiyar தரகர்.
ஒருத்தரா வந்துட்டாரு, இன்னைக்கு போக கூடாது, சகுனம் சரியில்லை.
அது என்ன அப்படி சொல்றேன்? நல்ல காரியமா வந்திருக்கு, சகுனம் சரியில்லைன்னு சொல்றேனே.
நல்ல காரியமா?
எஸ், நம்ம சின்ன தம்பி மோகனுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க சொல்லி பெரிய தம்பி சொல்லி அனுப்பிச்சார். பொண்ணை ரெடி பண்ணி போட்டோவோட வந்திருக்கேன். I want see mister Shanmuganathan இருக்காரா?
கல்யாணமா?
எஸ்.
இந்த வீட்லயா?
எஸ்.
நாங்க இல்லாமலா?
எஸ்.
நோயா?
No no.
கோயிலா? இத கொண்டு போய் உள்ள வை. கணக்கு பிள்ளை, இந்த ரயில் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு வா.
என்ன கேன்சலா?
சொன்னதை செய், வேலையை கெடுத்துக்காத போ. மாமா வாயா மாமா,
காசிக்கு போறேன்.
காசிக்கு போற
நல்லா இருக்குது. இங்க மோகன கல்யாணம் மாமே, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. இங்க கல்யாணம் நடக்கும்போது நாங்க காசிக்கு போனா எங்க மனசு எப்படி இருக்கும்? அதனால காசிக்கு போகல. மோகன் கல்யாணத்துக்கு நாங்க இருந்தே தீரணும். கோகிலா, நீ என்னடி சொல்ற?
சொல்றதுக்கு என்ன இருக்கு? கல்யாணத்துக்கு முதல் நாள் லட்டு உருட்டுறது யாரு, ஜிலேபி பிழியறது யாரு?
புளியறது இருக்கட்டும். மாமா வந்திருக்கிறத பாருங்க, யார் தெரியுமா இவரு? தரகர்
சிதம்பரையர். நமஸ்கார்.
போட்டெல்லாம் காட்டு.
இந்த பொண்ணு போட்டோவை பார்த்தால புஷ்பான்னு பேரு.
அது ஆம்பளை மாதிரி தெரியுது.
நோ சைட் போஸ்ட்ல எடுத்தது, ஸ்ட்ரைட்டா பார்த்தா கரெக்டா இருக்கும். இவங்க அப்பாவை தெரியாத பெரிய மனுஷன் அந்த ஊர்ல கிடையாது.
ஏன் குறைச்ச வட்டிக்கு பணம் தர்றாரா?
நோ பிராந்தி ஷாப் வச்சிருக்கார் பாண்டிச்சேரியிலே. இவர் கடை தான் ரொம்ப பெருசு.
ஐயோ, இந்த பொண்ணு வேண்டாம் மாமா. மாப்பிள்ளைய தலை தீபாவளிக்கு அனுப்பிச்சோம்னா என்னைக்கு பதிலா பிராந்திலே குளிப்பாட்டிடுவாங்க.
இந்த போட்டோ பாருங்க, இங்க ஜிம்னு பேரு.
சொத்து சுகம்லாம் எப்படி?
சொத்து இருக்கு, சுகம்தான் இல்ல.
ஏன் காசு நோயா?
நோ நோ, போன வாரம் அவங்க அப்பா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டார்.
இந்த பொண்ணு வேண்டாம் மாமா. இந்த பொண்ணை நாம கல்யாணம் பண்ணோம்னா வலிக்கு விழுந்த குடும்பத்துல பொண்ணு எடுத்துக்கிறோம், 4 பேர் கேவலமா பேசுவாங்க.
இந்த போட்டோவை பாருங்க, திருச்சி தர்மலிங்கத்தோட பொண்ணு, அழகான பொண்ணு.
மாமா இது நல்லா இருக்கு, இந்த பொண்ணு நல்லா இருக்கு மாமா.
சித்தப்பா ரொம்ப லட்சணமா இருக்கு.
இல்லையா? ஜானகி,
என்ன மாமா?
இந்த பொண்ணு மோகனுக்கு பொருத்தமான்னு பாருமா.
பொண்ணு எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, ஆனா மாப்பிள்ளைக்கு பிடிக்கணுமே.
ஆமா, இதுதான் என் மக சித்ரா. இவர் தான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளையோட அப்பா, அம்மா, அண்ணி, இவங்க
இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கின சொந்தம்.
எங்க பொண்ணுக்கு என்ன வயசு இருக்கும்?
18 வயசு.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா பெண்களுக்குமே 18 வயசு தான். ஏண்டி வயசா முக்கியம்?
பின்ன
வசதி வசதி முக்கியம்டி.
இருக்கு.
ஏமா நீ எவ்வளவு வரைக்கும் படிச்சிருக்கிற?
பிஏ.
பிஏல என்ன கிளாஸ் வாங்கின?
என்ன இது இன்டர்வியூல கேள்வி கேட்கிற மாதிரி கேக்குறீங்க?
இல்லைங்க, மருமக புத்திசாலியா இருந்தா பிறக்கிற பேர குழந்தைங்க புத்திசாலியா இருக்குமேங்கிறதுக்காக கேட்டேன்.
ஓஹோ.
ஆமா, என்னென்னமோ கேக்குறாரு.
என்ன பெண் பார்க்க நீங்க வந்தப்ப கேட்டீங்களே கேள்வி, அதை விடவா?
அப்படி என்னமா கேட்டா புதுசா?
அப்படி கேளுங்க. அலங்காரமா உட்கார்ந்திருந்த என்னை பார்த்து இவரு ஹாலுக்கும் அடுப்படிக்கு 2 தடவை ஓடி காட்ட சொன்னாருங்க.
ஆச்சரியமா இருக்க, எல்லாரும் ஆடி காட்ட சொல்லுவா, நீங்க என்ன ஓடி காட்ட சொல்லிருக்க?
அது வேற ஒண்ணும் இல்லையா, இவளை நான் பெண் பார்க்க போகும்போது போற வழியிலே இவளுக்கு ஒரு கால் யானை காலுன்னு ஒரு வய சொல்லிட்டான். அங்க போய் பார்த்தா இவன் உட்காந்துக்கிட்டு இருக்கிறா, புடவையில காலு மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. காலை தூக்கு நான் சொல்ல முடியும்? அதனால ஓட சொன்னேன். முதல் தடவை ஓடும் போது ஒன்றும் தெரியல, ரெண்டாவது தடவை ஓடும் போது நல்ல காலுன்னு தெரிஞ்சு போச்சு.
உனக்கு சங்கீதம் தெரியுமா அம்மா?
எனக்கு சங்கீதம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அதனால என்ன, பொண்ணுக்கு சங்கீதம் தெரியணுங்கிறது முக்கியம் இல்ல, நல்லா சமைக்க தெரியணும். அது தெரியுமில்ல? சமைக்க தெரியும், ஆனா அத சாப்பிடுறவங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியாது.
என் மகன் எப்பவுமே இப்படித்தான், மனசுல நினைக்கிறத சொல்ல தயங்கவே மாட்டான்.
சொல்றது தப்பு இல்ல, ஆனா நடக்காததான் சொல்லக்கூடாது.
மோகன், நீயும் ஏதாவது கேட்கணும்னா இப்பவே கேட்டுக்கோ.
நான் ஏதாவது கேட்கணும்னா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
நீ எல்லாம் ஒரு கணக்கு புள்ள.
பாப்பா.
என்ன தாத்தா?
தாத்தாவா?
நீ என்ன பாப்பான்னு கூப்பிடும்போது நான் உன்னை தாத்தான்னு கூப்பிடக்கூடாதா? என்ன வேணும்?
ஆனா போன தலைவலி விண்ண விண்ண வலிக்குதுமா.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
இல்ல, அந்த பீரோவுல நீலகிரி தைலம் இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வாயே.
இந்தாயா தைலம்.
பாப்பா.
என்னையா அது? பாட்டில் வாங்குற காக்கல கைய பட்டுன்னு பிடிக்கிற?
தப்பா நினைச்சுக்காத பாப்பா, கண்ணாடியை கழட்டிட்டா எனக்கு கண்ணு தெரியாதுல்ல, அதான் பாட்டிலது கையதுன்னு தெரியல.
என்ன கணக்கன் புது கணக்கு எழுதுறான், நோட்டு நம்மளுதாச்சே.
பாப்பா.
என்னய்யா
உனக்கு புண்ணியமா போட்டோம், இந்த தைலத்தை எனக்கு தேய்ச்சி விட்டு போயிடுமா.
வயசானவனா இருக்க, பார்க்க பரிதாபமா இருக்கு. கொண்டா தேய்ச்சி விடுறேன். கண்ண முடியா?
என்ன அதுக்குள்ளையா?
தைலம் கண்ணுல விழுந்துறியா, கண்ணு எரியும்.
ஆஹா ஆஹா. பாப்பா, உன் கை பட்ட உடனே ஐஸ் கட்டி அள்ளி வச்ச மாதிரி ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது. நீ என்ன வேணாலும் சொல்லு, பூ மாதிரி இருக்கிற உன் கையை தொடுறது கூட லாயக்கில்ல உன் புருஷன். மெல்ல மெல்ல மெல்ல, ஒரு இதமா ஒரு பதமா. கோபால் கை இருக்குதே, கையாது உலக்க. என்னது அடிக்கிற?
ஒண்ணு இல்ல தாத்தா, பட்டு பட்டுன்னு அடிச்சு தேய்ச்சாதான் தலைவலி சட்டுன்னு விடும்.
அப்படியா? அப்ப அடி, பட்டு பட்டு அடி. மெல்ல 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 மெல்லமா, மெல்ல மெல்ல, இன்னும் இன்னும் மெல்ல. கொஞ்சம் அப்படியே கீழே இறக்க.
என்னது?
கன்னத்தை கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க. ஆமா, எங்க இந்த கோபால இன்னும் காணோம்?
அவரு எங்க போனாரோ யாருக்கு தெரியும்?
நீ ஒரு இது போயும் போய் அவனை கல்யாணம் பண்ண பாரு. மயிலாட்ட இருக்கிற நீ எங்க, மலை குரங்காட்டு இருக்கிற அவன் எங்க?
இவனை தேய்ச்சி விடுறது நீயா? ஏன் நான் என்ன மலை குரங்கா? என்ன தைரியம் இருந்திருந்தா என் பொண்டாட்டி விட்டு நீ தைலம் தேய்க்க சொல்லிருப்ப.
எரியுதே எரியுதே.
எரியட்டும். ஏய்யா, என் பொண்டாட்டி தேய்க்கும் போது ஐஸ் வச்ச மாதிரி இருக்குது, நான் தேய்ச்சா எரியுதா?
கோபாலு, அப்பா நினைக்காதப்பா, பாப்பா யாரு? என் மக மாதிரி.
பாத்துட்டா மக மாதிரி. வயசாயிட்டா இப்படி எல்லாம் வசதி இருக்குதோ?
கோபாலு, என்ன மன்னிச்சிருப்பா, இனிமே செத்தாலும் இந்த மாதிரி காரியத்தில் நான் இறங்க மாட்டேன்.
இந்த மாதிரியா இவ்வளவு வயசாகி நீ கல்யாணம் செஞ்சுக்காம இருக்கிறது பெரிய தப்பு. கல்யாணம் பண்ணிக்காதவங்க செத்தா எருக்கம்பூ மாலை போட்டு குப்புற படுக்க வச்சு வேக வைப்பாங்களாம்.
ஐயோ,
அதனால காதோ மூக்கோ இல்லாததா பார்த்து கல்யாணத்தை பண்ணி கூட்டத்துல சேர்ந்துரு.
சந்திரன் உடனே ஏற்பாடு பண்றேன்.
ஓடு, மார்க்கெட் மார்க்கெட்டா தேடு, ஓடு, ஓடு.
இப்ப ஓடுறேன்.
ஓடியா.
சார் யார்கிட்ட அடி வாங்க போறானோ பார், கண்ணாடியை வேற வச்சுட்டு போறான், வாசல்லே விழுந்து கிடப்பான்.
ஜானகி, இதுதான் விதின்னா இனி நாம் அதுக்காக வருத்தப்பட்டு என்னம்மா பிரயோஜனம்?
அத்தை, எனக்கு ஏற்பட்ட நிலைமை வேற எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. சின்ன வயசுல தாய் இழந்து இப்போ தாயாகிற பாக்கியத்தை இழந்துட்டேன்.
உழுது விட்டு தழைக்கிற ஆலமரத்தை படைச்ச கடவுள் தான் ஒத்தையா நிற்கிற பனைமரத்தையும் படைச்சிருக்கான். அதுக்காக பனைமரம் பட்டா போயிடுச்சு, கவலைப்படாதம்மா. இவ்வளவு நேரம் எங்கப்பா போயிருந்தேன்? மத்தியானம் சாப்பிட கூட வரலையே. ஜானகி, தம்பியை சாப்பிட கூட்டிக்கிட்டு வாமா.
ஜானகி, இவ்வளவு காலமும் உனக்கு தெரியாம ஒரு உண்மையை மறைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிரு.
பரவாயில்லைங்க, இனிமே நாம் அதுக்காக வருத்தப்படுறதுல என்ன பிரயோஜனம்? எப்படியோ 4 பேருக்கு மத்தியில நீங்க நிரபராதின்னு நிரூபிச்சிட்டீங்களே, அதுவே எனக்கு போதும். சரி சரி, கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
நீ கழுவிட்டேன்.
மன்னாரு மன்னாரு மன்னாரு, உன் பொண்ணு சிட்டு கிணத்துல பணமா முதக்கிறா. ஐயோ,
சிட்டு, என்ன ஏமாத்திட்டு போயிட்டியம்மா, என்ன ஏமாத்திட்டு போயிட்டியே.
கான்ஸ்டபிள், பாடி ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போங்க, போஸ்ட்மார்ட்டம் செய்யணும்.
சார், சிட்டுவோட பணத்தை பரிசோதனை செஞ்ச டாக்டர் கொடுத்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இது.
என்னது கொலையா?
என்ன சார்?
சிட்டு தற்கொலை செஞ்சுக்கல, கழுத்தை நெரிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கலாம்.
அப்படியா சார்?
அதுக்கான அடையாளம் பிணத்தோட கழுத்துல காணப்படுதுன்னு டாக்டர் குறிப்பிட்டிருக்கார்.
ஐ சி.
அது மட்டுமல்ல, அந்த பெண் சாகும் போது கர்ப்பமாக இருந்திருக்கிறார்.
அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே சார்?
சந்தேகமே இல்லை. அவருடைய கர்ப்பத்துக்கு எவன் காரணமோ அவன் தான் உண்மை வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு திட்டமிட்டு இந்த கொலையை செஞ்சிருக்கான்.
சிட்டு எனும் இளம் பெண்ணின் பிணம் கிணற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது தெரிந்ததே. பிரேத பரிசோதனையில் அந்த பெண்ணின் கழுத்தை யாரோ நெரித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவளை கெடுத்தவன் தான் அவளை கொலையும் செய்திருப்பான் என்று போலீசார் சந்தேகிக்கிறார்கள்.
திருமண அழைப்புதழ், மணமகன் மோகன், மணமகள் சித்ரா. அடாடாடாடாடா, நல்லா இருக்குது டிசைன்.
ஏன் நல்லா இருக்காது? நான் கொடுத்த ஐடியாக்கே. மாமா, அடுத்தது
என்னடா அது?
நாம பத்திரிக்கை அனுப்ப வேண்டிய லிஸ்ட்.
லிஸ்டா கட்டி லிப்டா அனுமார் வார் மாதிரி இருக்குது.
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், உங்களுக்கு வேண்டியவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் பத்திரிக்கை அனுப்பிச்சா கட்டுப்படி ஆகாது. ஒருத்தன் கையில 2000 ரூபாய் கொடுத்து கழுத்துல மோளத்தை தொங்க போட்டு 4 பேர் சந்திக்கிற இடத்துல நின்னு இத்தனை மணிக்கு இன்னாருக்கு இன்னாருக்கும் கல்யாணம் அப்படின்னு தண்டோரா போட்டா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிரும், காசும் சிக்கனம்னு சொன்னேன்.
சிக்கனம். உங்க அப்பா புத்தி உங்களை விட்டு போகுமா?
அது என்னம்மா அது? அவங்க அப்பன் புத்தி.
கேளுங்க சித்தப்பா, என் கல்யாணத்துக்கு விருந்து வச்சா காசு செலவாகும்னு சொல்லி இவங்க அப்பா என்ன செஞ்சாரு தெரியுமா? ஏகாதசி அன்னைக்கு எல்லாரும் விரதம் இருப்பாங்கல்ல, அன்னைக்கு பார்த்து கல்யாணத்தை வச்சுட்டாரு.
ஆமா.
சாப்பாட்டு செலவு மிச்சம்.
நீ இருத்துங்கடி, உங்க அப்பா புத்தி பத்தி தெரியாதாக்கும்?
என்ன என்ன?
அது என்ன உங்க அப்பா புத்தி?
கணக்கு கல்யாணத்தன்னைக்கு நாதஸ்வரத்தோட ஊர்வலம் வச்சாகணும்னு எங்க அப்பா ஒத்த கால்ல நின்னாரு. அதுக்கு இவங்க அப்பா வச்சா போகுது, புறப்படுவோம், 10 நிமிஷத்துல புறப்படுவோம், அரை மணி நேரத்துல புறப்படுவோம் அப்படின்னு ராத்திரி 12 மணி ஆகிட்டாரு. என்னையா இப்படி லேட் பண்றேன்னு கேட்டா 1 மணிக்கு நாதஸ்வரத்தோட சாமி ஊர்வலம் புறப்படும், அது கூட சேர்ந்து போயிடலாம்னு சொல்லிட்டாங்க. பன்னீர் செம்பை வச்சு தெளிக்கிற ஒரு